திருச்சிற்றம்பலம். அவனருளாலே அவன்தாள் வணங்கி மாணிக்கவாசக பெருமான் பாடி அருளிய திருவாசகம் உள்ளத்தையும் உருக்கும் தன்மை கொண்டது. திருவாசகத்தின் முதற்பாடல் சிவபுராணம் ஆகும். இது திருப்பெருந்துறை தலத்தில் பாடி அருளப்பட்டது. இத்திருப்பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் வாழ்வில் அனைத்து நலன்களும் கிட்டும், மனக்கவலை நீங்கும். பாராயணம் செய்வோரின் இல்லமே சகல செல்வங்களும் திகழும் என்பது திண்ணம். தான் உடல் பொருள் ஆவி என்கின்ற மூன்றிலும் சிவபெருமானே என எண்ணி திருத்தில்லை வந்து கூத்தபிரானின் திருவருளையே நினைந்து மனத்தின் கண் ஒழுகி இருந்தவரின் நிலைமையை வெளி உலகிற்கு கொணர சிவபெருமானே மாணிக்க வாசகரின் மாணிக்க வாசகமான சிவபுராணம் என்னும் ஞானத்திடலை எங்கும் என்றும் எதிலும் எளிதாய் பாட வைத்த அரிய எளிய சிவபுராணம் திருச்சிற்றம்பலம் உடையான் என கையொப்பமிட்டு வைக்கப்பெற்றது. உயிர் இறைவனை அடையும் வழியினையும் சிவபெருமானின் கருணையால் அவன்தாள் வணங்குதல் பொருட்டும் அல்லல் பிறவி அறுத்து சிவனடியே சேரும் தன்மை பற்றியும் சிவயோக நிலைக்கு எல்லா உயிர்களும் பயன்படும் வழி நின்றதே இந்த சிவபுராணம். திருச்சிற்றம்பலம்.